வணக்கம் நண்பர்களே, தமிழக அரசியலில் விவாத பொருளாக மாறி இருக்கக்கூடிய டாப்பிக்கை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். முதல் டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, காங்கிரஸுடைய பொதுக்குழு கூட்டம் நடந்துச்சு பார்த்தீங்களா, அதில் நடந்த உச்சகட்ட மோதல்களை பற்றி ஃபர்ஸ்ட் டாப்பிக்கில் பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் காங்கிரஸுடைய மாநில தலைவர் செல்வ பெருந்தகை அவர்கள் என்ன சொன்னார்? எவ்வளவு நாள் தான் நம்ம வந்து சார்ந்தே இருக்க போகிறோம், சுயமாக நம்ம வந்து இருக்க வேண்டாமா, நம்ம சுயமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு காங்கிரஸுக்குன்னு தனியாக வரலாறு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பெரிய வரலாறு இருக்குது அப்படின்னு செல்வ பெருந்தகை அவர்கள் பேசினார். இந்த பக்கத்து EVKS Elangovan அவர்கள் அடுத்து வந்து என்ன பேசினாரு அப்படின்னா, ஆசை இருக்கலாம் ஆனால் பேராசையெல்லாம் இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு செல்வ பெருந்தகை அவர்களுடைய கருத்துக்கு எதிராக மறைமுகமாக விமர்சிக்கக்கூடிய வகையில் EVKS Elangovan அவர்கள் பேசினதை பார்த்தோம். அடுத்து பார்த்தீங்கன்னா பீட்டர் அல்போன்ஸ் இருக்கார் பார்த்தீங்களா, தமிழக சிறுபான்மையினர் நலத்துறை ஆணையத்துடைய தலைவர் பீட்டர் அல்போன்ஸ். அவர் வந்து என்ன பேசியிருக்காருன்னா, அவர் சொன்னது பெரிய விவாத பொருளாக மாறி இருக்குங்க. அவர் என்ன தெரியுமா சொல்றாரு, ஒரு வாட்டி ஈவேரா இருக்காரு பார்த்தீங்களா, அவர் காந்தி அவர்களுக்கு வந்து ஒரு கடிதம் வந்து எழுதுறாரு. மகாத்மா காந்தி அவர்களுக்கு கடிதம் எழுதுறாரு. அந்த கடிதத்தில் என்ன சொல்றாருன்னா, எங்க ஊர்ல பார்த்தீங்கன்னா பட்டியல் சமூகத்தை சேர்ந்தவர்கள் இருக்காங்களே, ஒடுக்கப்பட்டோர்களுக்கு கிணத்துல வந்து தண்ணி எடுக்க விட மாட்டாங்க, ஒடுக்கப்பட்டோர்களை கோவில்களில் வந்து நுழைய வந்து விட மாட்டாங்க, அனுமதிக்க மாட்டாங்க. அதனால நான் வந்து இப்போ தமிழக காங்கிரஸுடைய தலைவராக இருக்கேன், இதெல்லாம் எதிர்த்து நான் ஒரு பெரிய போராட்டம் நடத்த போறேன் அப்படின்னு சொல்லிட்டு மகாத்மா காந்தி அவர்களுக்கு பெரியார் வந்து கடிதம் வந்து எழுதினாரு. மகாத்மா காந்தி அவர்கள் என்ன பதில் கொடுத்தாரு அப்படின்னா, பட்டியல் சமூகத்தை சேர்ந்தவர்களை, ஒடுக்கப்பட்டோர்களுக்கு இந்த பொது கிணத்துல வந்து தண்ணீர் எடுக்க விடலை அப்படின்னா நீங்களே தனியாக அவங்களுக்கு வந்து ஒரு கிணறை வந்து வெட்டி கொடுங்க, இல்லை கோவில்களுக்கு பொது கோவில்களுக்கு அனுமதிக்கப்படலை அப்படின்னா தனியாக அவங்களுக்குன்னு ஒரு கோவிலை வந்து கட்டுங்க அப்படின்னு சொல்லிட்டு மகாத்மா காந்தி அவர்கள் ஈவேரா அவர்களுக்கு ரிப்ளை வந்து கொடுத்தாராம். அதுக்கு ஈவேரா அவர்கள் என்ன பதில் சொன்னார்னா, தனியாக அவங்களுக்கு ஒரு கிணறு வெட்டணும், இல்லை தனி கோவில தான் அவங்க போய் கும்பிடணும் அப்படின்னா அதுக்கு செத்தே போகட்டும், நாங்களாம் சுயமரியாதையோடு இருக்கிறவங்க அப்படிங்கிற மாதிரி ஈவேரா அவர்கள் மகாத்மா காந்தி அவர்களுக்கு கடிதம் எழுதினாரு அப்படின்னு பீட்டர் அல்போன்ஸ் அவர்கள் பேசியிருக்காரு. இது அந்த கூட்டத்திலேயே பெரிய ஒரு சலசலப்பை ஏற்படுத்தியிருக்கு. பீட்டர் அல்போன்ஸ் அவர்களுடைய இந்த பேச்சு அந்த கூட்டத்திலே இந்த பேச்சுக்கு கடுமையான எதிர்ப்பு வந்து முன்வைக்கப்பட்டிருக்கு. ஓகே, நிறைய பேர்லாம் என்ன சொன்னாங்க அப்படின்னா, பீட்டர் அல்போன்ஸ் அவர்களுக்கு ஒரு விஷயம் புரியுதா இல்லையா, ஈவேரா அவர்களுக்கு ஃபயர் விடணும் அப்படிங்கிறதுக்காக மகாத்மா காந்தி அவர்களை மட்டம் தட்டுற மாதிரி இருக்கு பீட்டர் அல்போன்ஸ் அவர்களுடைய பேச்சு. பொது கிணத்துல வந்து அனுமதிக்கப்படலை அப்படின்னா தனி கிணறு வெட்டி கொடு, பொது கோவில்கள் அனுமதிக்கப்படலை அப்படின்னா தனியாக அவங்களுக்கு கோவில் கட்டி கொடு அப்படின்னு மகாத்மா காந்தி அவர்கள் சொன்னதாக சொல்லியிருக்காரு. இது அவரை வந்து மட்டம் தட்டுற மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து பட்டியல் சமூகத்தை சேர்ந்தவர்களுடைய முன்னேற்றத்துக்காக பல போராட்டங்களை வந்து நடத்தியிருக்காரு. அப்படிப்பட்ட மகாத்மா காந்தி அவர்கள் சொல்லாத ஒரு விஷயத்த சொன்னதாக பீட்டர் அல்போன்ஸ் சொல்றாரு அப்படின்னு அந்த கூட்டத்திலேயே நிறைய பேர் எதிர்ப்பு தெரிவிச்சதை பார்க்க முடியுது. இந்த பொதுக்குழு மீட்டிங்க்கு பிறகு சோசியல் மீடியாவில் ஒரு விவாதம் என்னன்னா, எவ்வளவு நாள் தான் சார்ந்து இருக்கிறது, சுயமா இருக்க வேண்டாமா அப்படின்னு சொல்லிட்டு செல்வ பெருந்தகை அவர்கள் கேட்டிருக்காரு. அப்ப திமுக கூட்டணியிலே எவ்வளவு காலம் தான் இருக்கிறது, அங்கிருந்து வெளியேறி நம்ம சொந்த காலம் நிற்க வேண்டாமா அப்படின்னு செல்வ பெருந்தகை அவர்கள் சொல்லிட்டாருப்பா அப்படின்னு சோசியல் மீடியால நிறையா பதிவுகளை பார்க்க முடிஞ்சிச்சு. செல்வ பெருந்தகை அவர்கள் என்ன சொல்லியிருக்காருன்னா, திமுக காங்கிரஸ் கூட்டணியை பிரிக்கவே முடியாது. ஓகே, அதுக்கெல்லாம் யாரும் சதி வந்து பண்ண வேண்டாம், எங்கள் கூட்டணியை உடைக்கிறதுக்கு சதி வந்து பண்ணுறீங்க, எங்கள் கூட்டணி உடையவே உடையாது அப்படின்னு சொல்லிட்டு செல்வ பெருந்தகை அவர்கள் மறுபடியும் ஒரு விளக்கம் கொடுத்ததை பார்க்க முடியுது. ஓகே, கூட்டணிக்குள்ள சலசலப்பை ஏற்படுத்துகிற மாதிரி பேசினதே யாரு? செல்வ பெருந்தகை அவர்கள் தான். பேசி முடிச்சுட்டு அவரே எங்கள் கூட்டணியை உடைக்கிற மாதிரி பிரிக்கிற மாதிரி யாரும் ஸ்டேட்மெண்ட்டை வந்து முன் வைக்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரி ஒரு விளக்கம் கொடுத்துருக்காரு பாருங்க அப்படின்னு பாஜக கிண்டல் பண்ணுறதையும் பார்க்குறோம். ஸோ காங்கிரஸுடைய பொதுக்குழு கூட்டத்தில் நல்ல ஒரு சுவாரஸ்யம், ஒருத்தர் ஒரு கருத்து சொல்றது, இன்னொருத்தர் வேற கருத்து சொல்றது, இப்படி ஒரு தடபுடலாக இருந்துச்சு. இது முதல் டாபிக். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, தமிழக பாஜகவுடைய மாநில தலைவர் டெல்லியிலிருந்து தமிழகம் திரும்பிய உடனேயே ஃபர்ஸ்ட் ஸ்டேட்மெண்ட், ஃபர்ஸ்ட் அறிவிப்பு என்ன தெரியுமா? இனி கண்ட இடத்துல பிரஸ் மீட் வந்து கிடையாது, bjp ஆஃபீஸில் தான் பிரஸ் மீட்டு, நான் மட்டும் இல்லை எல்லாருமே இதை தான் ஃபாலோ பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நச்சுன்னு அண்ணாமலை சொல்லிட்டு போயிட்டாரு. இது டெஃபினட்டாக நல்லா ஒர்க் அவுட் ஆகுங்க. காரணம் என்ன தெரியுமா? கண்ட இடத்துல எல்லாருமே இப்படி ப்ரெஸ் மீட் வந்து கொடுக்கறதுனால தான் கட்சிக்குள்ள குழப்பம் வந்து ஏற்படுது. ஓகே, மீடியாக்கள் இதையே ஃபோக்கஸ் பண்ணுறாங்களே தவிர மெயின் விஷயம் தமிழகத்தில் நடக்கக்கூடிய பிரச்சனைகள் குறித்து மீடியாக்கள் பேச வந்து மாட்டாங்க. ஏன்னா மீடியாக்களுக்கு தேவை டைவர்ட் பண்ணணும். ஓகே, பொதுமக்களை அந்த பிரச்சனைகளை பார்க்கறதுல இருந்து அவங்கள டைவர்ட் பண்ணுற மாதிரி ஒரு செய்தி அவங்களுக்கு கிடைக்கணும். அப்படிப்பட்ட செய்தியை வந்து நம்ம கொடுத்துடக்கூடாது அப்படிங்கிறதுல அண்ணாமலை தீர்க்கமாக இருக்காரு. அதனால தான் இந்த ஒரு டிசிஷனை வந்து எடுத்தாரு. ஓகே, ஜெயலலிதா அவர்கள் அவங்க வந்து அதிமுகவுடைய ஹெட்டாக இருக்கும்போது அவங்களும் இதே ரூட்டை தான் ஃபாலோ பண்ணாங்க. ஓகே, தேவையில்லாமல் யாரும் ப்ரெஸ் மீட்லாம் வந்து கொடுக்கக்கூடாது. அதிமுகவுடைய முன்னாள் அமைச்சர்கள் இப்போ இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்களாம் ஜெயலலிதா அவர்கள் இருக்கும்போது எங்கேயாவது யாராவது ப்ரெஸ் மீட் அதிகமாக கொடுத்து பார்த்துருக்கீங்களா? எனக்கு தெரிஞ்சு நான் வந்து பார்த்ததே கிடையாது. ஓகே, இப்போ தான் எல்லாருமே அவங்கவுங்க இஷ்டத்துக்கு ப்ரெஸ் மீட் வந்து கொடுக்குறாங்க. ஒரு ப்ரெஸ் மீட்டில் பார்த்தீங்கன்னா யார், ஜெயக்குமார் அவர்கள் ஒரு விஷயம் பேசுகிறாரு. இன்னொரு ப்ரெஸ் மீட்டில் பார்த்தீங்கன்னா எஸ்பி வேலுமணி அவர்கள் ஒரு விஷயம் பேசுகிறாரு. எஸ்பி வேலுமணி அவர்கள் சொன்னது அவருடைய தனிப்பட்ட கருத்து. எப்படி அவருடைய தனிப்பட்ட கருத்து, அதுக்கும் கட்சி கருத்துக்கும் சம்மந்தம் கிடையாது அப்படின்னு ஜெயக்குமார் அவர்கள் ஒரு விளக்கம் கொடுக்குறாரு. இதெல்லாம் நம்ம வந்து பார்க்குறோம். இப்போ ஒரு பஞ்சாயத்து நடந்துச்சு. அண்ணாமலை அவர்கள் ஜெயலலிதா அவர்களை ஒரு சிறந்த ஒரு ஹிந்துத்துவ தலைவர் அப்படின்னு வந்து சொன்னார் பார்த்தீங்களா. அதன் பிறகு ஜெயக்குமார் அவர்கள் ஒரு பேட்டி கொடுத்தாரு. எனது கர சேவைக்கு செல்லும்படி அதிமுகவினரை ஜெயலலிதா அவர்கள் கேட்டுக்கொண்டாங்களா, இது ஒரு பொய், இதை வந்து நீங்க நிரூபிச்சிட்டீங்கன்னா நான் வந்து அரசியலிருந்தே விலகுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஜெயக்குமார் அவர்கள் பேட்டி கொடுத்தாரு. முன்னாடியே KP Munusamy அவர்கள் ஒரு 3 மாசத்துக்கு முன்னாடியே 4 மாசத்துக்கு முன்னாடியே அவர் வந்து ஒரு பேட்டி கொடுக்கும்போது கரசேவை செய்யுங்க அப்படின்னு சொல்லிட்டு அதிமுகவினருக்கு தொண்டர்களுக்கு உத்தரவிட்டவங்க ஜெயலலிதா அவர்கள் அப்படின்னு இதுக்கு முன்னாடியே KP Munusamy அவர்கள் பேசினாரு. அப்ப அதிமுகவினர் வந்து அதிமுகவுடைய முன்னாள் அமைச்சர்கள் முன்னுக்கு பின் முரண்பாடாக இப்ப நிறைய பேர்லாம் வந்து பேட்டி கொடுத்துட்டு இருக்காங்க பார்த்தீங்களா. அது ஜெயலலிதா அவர்களுடைய காலகட்டத்தில் அதை நம்ம பார்க்கவே முடியாது. ஏன்னா அமைச்சர்கள் யாருமே கட்சி நிர்வாகிகள் யாருமே அன்வான்டாக அவங்க வந்து பேசவே மாட்டாங்க.
செய்தியாளர்களை சந்திக்கவே மாட்டாங்க. அது வந்து நல்லா பலன் கொடுத்துச்சு. அது மாதிரியான ஒரு ரூட்டை வந்து அண்ணாமலை ஃபாலோ பண்ணுறது டெஃபினட்டாக கட்சி அடுத்த படிநிலைக்கு கொண்டு போகும் அப்படிங்கிறது நிறைய பேருடைய கருத்தாக இருக்குது. இப்போது எல்லாருமே எதிர்பார்க்கறது, எல்லா மீடியாக்களும் எதிர்பார்க்கறது என்ன தெரியுமா? அண்ணாமலையுடைய அடுத்த ப்ரெஸ் மீட்டு தான். அண்ணாமலையுடைய அடுத்த ப்ரெஸ் மீட்டு நல்ல ஒரு டாக் ஆஃப் the டவுனாக இருக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. ஏன்னா உட்கட்சி விவகாரம், kalyan raman பேசினது, இது குறித்தெல்லாம் பத்திரிகையாளர்கள் கேள்வி வந்து எழுப்புவாங்க. அதுக்கு அண்ணாமலையுடைய பதிலடி, அண்ணாமலையுடைய ரியாக்ஷனு, இதை பார்க்குறதுக்கே நிறைய பேர் வெயிட்டிங்கில் வந்து இருக்காங்க. நம்மளும் வெயிட்டிங்கில் இருப்போம். இந்த டாப்பிக்கை பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்குது. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.